வணக்கம். தேர்தல் முடிவுகள் வர இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் தான் இருக்கின்றன. இந்த நேரத்தில் பல விதமான கருத்துகளும் விமர்சனங்களும் எழுந்து வருகின்றன. மத்தியில் ஆட்சியின் மாற்றம் வர மாற்றமும் வர வாய்ப்பு இருக்கிறது என்கிற அளவில் பலவிதமான செய்திகள் வருகின்றன. மாற்றம் வந்தாலும் வரலாம், வராமல் போனாலும் போனா போகலாம். ஆனால் நீண்டகால அரசியல் குறித்து பல விஷயங்களை யோசிக்க வேண்டியுள்ளது. தமிழ்நாடு போன்ற மனித வளர்ச்சி குறியீடுகளில் மிக முன்னேறிய மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாடு போன்ற ஊழல் இருக்கிறது, இல்லை என்று மறுக்கவில்லை, போன்ற மாநிலங்களில் மதவாத அரசியலும் சாதிய அரசியலும் கைவோங்கினால் மிக வீழ்ச்சியை சந்திக்க வேண்டி வரும். இப்போ பிற்காலத்துக்கு ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு தமிழகம் பின்தங்கி போய்விட வேண்டும் என்கிற அரசியல் விமர்சகர்கள் கருதி வரும் நிலை, கவலைப்பட்டு வரும் நேர நிலையில் மூத்த அரசியல் விமர்சகர் மணி தமிழக அரசியலில் எதிர்காலம் குறித்து எதிர்கட்சி எதிர்கட்சி குறிப்பாக அதிமுக போன்ற கட்சிகளில் நடக்கப் போகிற மாற்றங்கள் குறித்து சில விஷயங்களை கூறியிருக்கிறார்.
அவர் உண்மையான அதிமுக தொண்டன். அவர் அதனால் ஒருபோதும் பிஜேபிக்கு போக மாட்டார்.
அதை குறித்து பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து
இல்ல, அவர் பிஜேபிக்கு போவாருன்ற பேச்சு ஒரு பக்கம், இன்னொன்னு அதிமுகவுக்குள்ளேயே அவர் தலைமையில ஒரு அணி உண்டாகும் அப்படின்னு.
அதெல்லாம் வந்து ஹேஷியங்கள். எடப்பாடி தலைமையில் கட்சி கட்டுக்கோப்பாக இருக்குது. தோல்வி அடைந்தால் ஒரு உள்ளுக்குள்ள விமர்சனம் வரும், நான் மறுக்கல அது. ஆனால் கட்சியை உடைச்சிட்டு போகிற அளவுக்கோ எடப்பாடிக்கு சவால் விடுற அளவுக்கோ அதிமுக உள்ள யாருக்கும் பலம் கிடையாது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்சி எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கெல்லாம் யாருன்னா ஒன்று ரெண்டு எம்எல்ஏ ஆதரவாக இருக்கலாம். எடப்பாடிக்கு எதிராக கலகம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு எம்எல்ஏக்களில் கணிசமானவருடைய ஆதரவு எடப்பாடியை எதிர்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வதந்திகள், உள்நோக்கம் உடையவர்களால் பரப்பப்படக்கூடிய வதந்திகள். செங்கோட்டையன் ஒருபோதும் அதிமுகவை விட்டு வெளியே வரமாட்டார். அவர் உண்மையான அதிமுக விசுவாசி. எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அங்கே இருந்தவர். அதிமுக எவ்வளவோ தோல்விகளை தழுவிய பொழுது அதிமுக விட்டு வெளியே நகராமல் இருந்தவர். அவ்வளோதான்
பட் செங்கோட்டையன் கூட இதை நேரடியா நான் அப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்துக்கிட்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல.
உண்மைதான். அது நெஞ்ச கீழ்ச்சாக்காம பாரு. இதே மாதிரி தான் அவர் ஜெயலலிதாக்கு எதிராக போவான்னு பேசினானுங்க. யார் யாரோ ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போனானுங்க. அவர் போல அந்த மாதிரி அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறவர் கிடையாது செங்கோட்டையன். அஜெண்டா இருக்குது, அது பிஜேபி ஆதரிக்கக்கூடிய பத்திரிகை. அந்த அஜெண்டாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செய்கிறாங்க. பட் அது அவதூறு. அவங்க அவங்க ஆசை நிறைவேறாது. நாக்கை தொங்க போட்டு கொண்டு அவர்கள் காத்திருக்கிறார்கள், அது நிறைவேறாது.
வேலுமணி அவர்கள் கூட பெருசா பொது வெளியில வந்து மறுக்கலுங்களா சார்?
எதுக்கு மறுக்கணும்? மறுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க அரசியலில். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அதுக்கு பிறகு சன்னிங் வரும். கண்டிப்பாக அதிமுகவில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்போ தெரிய போகுது உங்களுக்கு. பேசிக் கொஸ்டின், எவ்வளோதான் வருத்தங்கள் இருந்தாலும் எடப்பாடி தலைமைக்கு எதிராக கலகம் செய்து எடப்பாடியை வெளியேற்றவோ அல்லது கட்சியை எடப்பாடியை ஒதுக்கிவிட்டு கட்சியை கைப்பற்றவோ அல்லது கட்சியை உடைக்கவோ அதிமுகவில் யாராவது துணிந்து வருவார்களான்றதுதான் கொஸ்டின்.
இது ஓபிஎஸ் இருந்தப்ப பண்ணாங்கல்ல.
ஓபிஎஸ் தனிமரமாக தானே நிற்கிறார். நீ யார் நிற்கிறா ஓபிஎஸ்? கட்சி யார் கண்ட்ரோலில் இருக்குது? அறுபத்தாறு எம்எல்ஏ அறுபத்தி மூணு பேர் எடப்பாடி கிட்ட இருக்கான். சின்ன குடியெல்லாம் யார்கிட்ட இருக்குது?
இல்ல சார், தலைமை வேணான்னு சொல்ற அளவுக்கு அந்த ஒரு இதுல நின்னாங்கல்ல, எனக்கு ஓபிஎஸ் தலைமை வேணாம், இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமை
போக மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் எல்லாரையும் பகைச்சிக்கிட்டாரு. தன் நிழலு கூட நன்மை செய்யாதவர் ஓபிஎஸ். அதனால தான் அவர் கட்சியினரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டார். ஏன் எடப்பாடி பின்னால் எல்லாரும் நிற்கிறான்? எந்த காரணத்துக்காக அவங்களாம் நிற்கிறாங்களோ அந்த காரணங்களை எது இப்போ குறைஞ்சி போச்சு?
அரசியலில் அது கிடையாது. சாமர்த்தியம் இருக்குதா, தலைமை பண்பு இருக்கான்றதான் முக்கியம். அது அவதூறு. அவங்க அவங்க ஆசை நிறைவேறாது. நாக்கை தொங்க போட்டு கொண்டு அவர்கள் காத்திருக்கிறார்கள், அது நிறைவேறாது. அது அவதூறு. அவங்க அவங்க ஆசை நிறைவேறாது. நாக்கை தொங்க போட்டு கொண்டு அவர்கள் காத்திருக்கிறார்கள், அது நிறைவேறாது.
இவர் அதிமுக என்ற கட்சியை பற்றி கூறியிருக்கிறார். ஆனால் தமிழகத்தில் அதிமுக என்ற ஒரு கட்சி இல்லாமல் போனால் தமிழக அரசியலில் எப்ப எவ்வளவு பெரிய ஒரு வெற்றிடம் ஏற்படும். குறிப்பாக பிஜேபி என்ற மதவாத அரசியல் சாதிவா சாதிய வெறி ஊட்டக்கூடிய ஒரு கட்சி தமிழகத்தில் காலூன்ற அனுமதிக்கப்பட்டு விட்டால், அதிமுக என்ற ஒரு பெரிய கட்சியை அழிக்க அனுமதித்து விட்டால் அது திமுகவுக்கே அழிக்க தீங்காக முடியும் என்பதை திமுகவினரும் உணர வேண்டும் என்கிற கருத்துக்கள் இவர் இவர் கூறிய விமர்சனங்களிலிருந்து தெரிகிறது. திமுகவுக்கு மாற்று அதிமுகவாக தான் இருக்க வேண்டும் என்பதை பல பலரும் கூறுகிறார்கள். அதில் உண்மை இருப்பதாகத்தான் தெரிகிறது. தமிழின் தமிழகத்தின் முன்னேற்றத்தில் ஊழல் ஒரு பெரிய ப கேடாக இருக்கிறது என்றாலும் அதன் மற்ற விஷயங்களில் அதிமுகவுக்கு மாற்று பிஜேபி போன்ற மதவாத சாதிவாத அரசியலாக இருக்க முடியாது என்கிற கருத்து தான் நமக்கு மேலோங்கிறது. நன்றி.